வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எஃப்சி கூட இருக்கோம். என்ன தலைப்புல பா- பேச போறோம் அப்படின்னா நூலகம் தான். அதாவது விலை உயர்ந்த புத்தகங்கள்லாம் இருக்கும். அந்த புத்தகத்தெல்லாம் ஒரு ஏழை மாணவனால வந்து வாங்கி படிக்க முடியாது. அதுக்காக துவங்கப்பட்டதுதான் நூலகம். இன்னைக்கு வந்து மூலை முடுக்குகள்லாம் இருக்கு. எல்லா இடத்துலயும் நூலகம் இல்லாத இடங்களே கிடையவே கிடையாது. நடமாடும் நூலகம் கூட இன்னைக்கு வந்துருச்சு. ஸோ அந்த நூலக தலைப்புல உங்களுக்கு ஒரு பேச்சு போட்டி நடந்தால் எப்படி நீங்க பேசுவீங்க அப்படிங்கிற தலைப்பு தான் இன்னைக்கு வந்து நூலகங்கிற தலைப்புல எஃப்சி பேச போறான். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஸ்டார்ட்மா.
அனைவருக்கும் வணக்கம். பிறந்த சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழி எம் தமிழ் மொழி. மண் கூட ஒரு நாளில் பொன்னாகலாம், மழை கூட ஒரு நாளில் தேனாகலாம், ஆனால் அவளாவும் அவையாகுமா? என் அன்னை தமிழ் அன்னை போல் ஆகுமா? இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நூலகம். முன்னுரையில் தன்னுரையை முடித்துக் கொள்ளாமல் முடிவுரையில் அடிவரையில் நீள்கிறது நூலகம். இந்தியாவில் ஏறத்தாழ ஐம்பதாயிரம் நூலகங்கள் உள்ளன. நூலகத்தின் வேறு பெயர்கள் புத்தகச்சாலை, சுவடிச்சாலை, வாசகச்சாலை, நூல் நிலையம், ஏடகம், படிப்பகம், பண்டாரம் என நூலகங்கள் அழைக்கப்படுகின்றன. மகாத்மா காந்தியிடம் ஒருவர் வந்து கேட்டார், நான் உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று. நான் ஒரு நூலகம் கட்டுவேன் என்று சொன்னார். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த திருக்குறளில் துணைக்கால் என்பது இடம்பெறவில்லை. ஏனென்று தெரியுமா? நாம் கல்வி கற்றால் யாருடைய துணையும் இல்லாமல் வாழலாம் என்பதற்காக. சரஸ்வதி மகால் தான் தமிழ்நாட்டிலேயே மிக பழமையான நூலகம். மூலை முடுக்குகளில் அறிவு வேல் பாய்ச்சும் மின்சார விருட்சம் நூலகம். ஒரு சில மாணவர்களால் விலை உயர்ந்த புத்தகங்களை வாங்கி படிக்க முடியாது. அதனால் தானே பல்வேறு நூலகங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு நூலகங்கள் அமைக்கப்பட்டது. நூலக புத்தகங்களை கிழிப்பதோ மடக்குவதோ எச்சில் தொட்டு புரட்டுவதோ போன்ற செயல்களை செய்யக்கூடாது. தொட்டு தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே வெற்றியின் ஆயுதம். மாணவராயினும் மற்றவராயினும் அனைவரின் அறிவு பசியை தீர்க்குவது நூலகமே. தலை குனிந்து என்னை பார், தலை நிமிர்ந்து உன்னை நடக்க வைப்பேன் என்கிறது புத்தகம் என்கிறது புத்தகம். பெருமைக்காக தேடி பெறுவதல்ல, பெற்றதை கொண்டு பெருமை தேடிக்கொள்வது. உடலுக்கு எப்படி உடல் பயிற்சியோ அதுபோல மனதுக்கு பயிற்சி புத்தக வாசிப்பு. வாழ்க்கை என்பது புத்தகம் போல். அதில் முதல் பக்கம் கருவறை, கடைசி பக்கம் கல்லறை. இடையில் உள்ள பக்கங்களை கண்ணீரால் வாசிக்காமல் புன்னகையால் வாசி. பள்ளியும் நூலகமும் இணை பிரியாதவை. அதனால் தானே அனைத்து பள்ளிகளிலும் நூலகம் இடம்பெற்றுள்ளது. ஆழ்ந்த படிப்பு, அகன்ற படிப்பு என்று இரண்டுண்டு. ஆழ்ந்த படிப்பு என்பது புத்தகத்தில் உள்ளதை படிப்பது. அகன்ற படிப்பு என்பது போட்டித் தேர்விற்காக படிப்பது. உன்னை புத்தனாகவோ புலமை பித்தனாகவோ அல்லது சித்தனாகவோ ஏதோ ஒன்றாக மாற்ற மாற்றும் சித்தாந்த சிற்பிதான் நூலகம். புத்தகமே உனது சிறந்த நண்பன். என் என் கருத்துக்களோ பெருக்கம், எனக்கு கொடுத்த நேரமோ சுருக்கம். இனிமேலும் நான் பேசினால் உங்களுக்கும் எனக்கும் வரும் வருத்தம். மூன்றெழுத்தில் நன்றி கூறி ஐந்தெழுத்தில் வணக்கம் சொல்லி ஏழு எழுத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி எப்சிப்பா, எவ்வளோ அழகா சொன்னீங்க. அவ்வளோ அருமையான வரிகள் தான். உன்னை புத்தனாக புலமை பித்தனாக ஆக ஏதோ ஒரு சித்தாந்த, அதாவது ஒரு சித்தனாக அல்லது ஏதோ ஒரு சித்தாந்த சிற்பியாக மாற்றக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா புத்தகம் தான். இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள்ட்ட எல்லார்கிட்டயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபோன், செல்போன் செல்போன் கொடுத்துறோம். முன்னெல்லாம் வீதியில வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் ஃபோன்லயே வந்து பாத்தீங்கன்னா பப்ஜி அப்படின்ட்டு ஃப்ரீ ஃபயர் நிறைய கேம் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் குழந்தைங்களோட மூளை வளர்ச்சியை தான் பாதிக்குது. அதனால எல்லா பெற்றோர்களும் என்ன பண்றீங்கன்னா உங்களோட குழந்தைங்க கையில நிறைய புத்தகங்களை கொடுத்து படிக்க வைக்கிறீங்க. யார் யார் குழந்தைங்களை படிக்க வைக்கிறீங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.